வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இன்று ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. இன்று அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் ஹம்மந்தோட்ட மேற்கு பகுதி, ஹம்மந்தோட்ட கிழக்கு பகுதி, பனாமா இந்த இடங்களை பொறுத்தவரை லேசான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் யாழ்ப்பாணத்துக்கு சுற்று வட்டாரங்களிலும் கருமேகங்கள் சூழ்ந்தாலும் ஓரிரு இடங்களில் லேசான தூறல் துளிகள் விழ வாய்ப்புள்ளது. காலை ஒன்பது மணிக்கு பிறகு வெயில் வரத் தொடங்கும். இன்று மதியத்துக்கு பிறகு படிப்படியாக மழை இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கண்டி, கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம், கோட்டை, ஹம்மந்தோட்ட, பனாமா, அம்பாறை, மட்டக்களப்பு, திரிகோணமலை, தம்புள்ளை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், தலைமன்னார், கிளிநொச்சி, பருத்தித்துறை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று இலங்கையை பொறுத்தவரை பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாளை பத்தொன்பதாம் தேதி அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மேற்கு உள்ள மாகாணங்களுக்கும் யாழ்ப்பாணம், தலைமன்னார், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாளை பத்தொன்பதாம் தேதி மாலை நேரங்களிலும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இருபதாம் தேதி அதிகாலை நேரங்களிலும் யாழ்ப்பாணம் சுற்று வட்டாரங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு மாகாணங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இருபதாம் தேதி மாலை நேரங்களிலும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமைய இருக்கிறது. இருபத்தி ஒன்றாம் தேதியை பொறுத்தவரை இருபத்தி ஒன்றாம் தேதி யாழ்ப்பாணத்தை முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. வவுனியா, அனுராதபுரம், அனுரா அனுராதபுரம் மேலும் திரிகோணமலை, முல்லைத்தீவு, தலைமன்னார் இந்த இடங்களை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி, ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு, ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி திரிகோணைக்கு திரிகோணமலைக்கும் தம்புளைக்கும் இடைப்பட்ட இடங்களில் ஒரு சில இடங்களிலும் தம்புளைக்கு தெற்கு பகுதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலை வடக்கு பகுதி முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று தேதிகளில், ஆகஸ்ட் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில் தம்புள்ளைக்கு தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தம்புள்ளைக்கு வடக்குள்ள மாகாணங்கள் அனைத்து இடங்களும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதிகளில், ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி தெற்கு பகுதி மட்டுமே ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி பெரும்பாலான இடங்களில் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி முதல் படிப்படியாக மீண்டும் மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழை அதிகரித்திருந்தாலும் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக மழை பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இலங்கைக்கு மேற்கு பகுதி மன்னார் வளைகுடா, மேலும் இலங்கைக்கு வடக்கு பகுதி, கிழக்கு பகுதி வங்கக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டும் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க மாலை நேரங்களில் மட்டுமே சற்று சவாலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.